வணக்கம் மக்களே, தமிழக வெற்றியின் தலைவர் தளபதி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது நேற்று வந்து நாகப்பட்டினம் திருவாரூர் கவர் பண்ணார்லே, அவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும் விதையாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா, மீனவ சொந்தங்கள் மற்றும் மும்மதங்களையும் போற்றி மத நல்லிணக்கத்தை பேணி காக்கும் நம் நாகப்பட்டினம் மாவட்ட மக்களையும் உலகுக்கே உணவூட்டும் உழவர் பெருமக்களையும் திருவாரூர் மாவட்ட மக்களையும் நேற்று சந்தித்தோம். நம்மை பற்றி ஆள் வைத்து பொய்யான கதையாடல்களை செய்தோர் செய்வோர் ஒவ்வொரு நாளும் மக்களிடையே நமக்கு பெருகி வரும் அங்கீகாரத்தை கண்டு அஞ்சி நடுங்கின்றனர். இந்த நடுக்கத்தினாலேயே நாம் நமது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்கும் போதெல்லாம் யாருக்கும் விதிக்காத கடுமையான விதிமுறைகளை நமக்கு விதிக்கின்றனர். ஆனால் நாம் நம் கொள்கை தலைவர்களின் வழியில் முதன்மை சக்தியாக, உண்மையான மக்கள் சக்தியாக அமைத்திட இன்னும் வந்து நாம் வந்து தீவிரப்படுத்துவோம் நம்மளோட ப- பணிகளை வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த எழுச்சிமிகு தருணத்தை வந்து சாத்தியமாக்கிய அனைவருக்குமே நன்றி. மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது முழு ஒத்துழைப்பும் தந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் குழுக்கும் தன்னார்வலர் குழுக்கும் தனியார் பாதுகாவலர் குழு, மருத்துவர் குழு ஆகியவற்றை எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்ட மக்கள் நமக்கு அளித்த வரவேற்பு, நம் மீது காட்டிய அன்பும் பாசமும் நிகரில்லாதவை. இவை எக்காலத்துக்கும் என் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்திருக்கும். இவர்கள் வாழ்நாள் முழுவதற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன். இதற்காக எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்கான முதன்மை சக்தியான நாம் அவர்களுக்காக எதிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மற்றும் எழுபத்தேழு தேர்தல்களில் வெற்றி விளைவை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் நிகழ்த்தி காட்டுவோம். புதியதோர் உலக செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்காரு. மக்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர் சொன்னது தான் டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான். அறுபத்தேழு எழுபத்தேழில் என்ன ஒரு அதிசயம் நடந்ததோ அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறும் நடக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி தன் மீது வந்து பழியை வந்து போட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னெல்லாமோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து தவிடுபடி ஆக்கிட்டு இருக்கோம். இந்த காரணத்தினால தான் இவ்வளோ கட்டுப்பாடுகள் வந்து நமக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க அப்படிங்கிறது தான் அவர் வந்து பாராட்டி இதில் வந்து போட்டிருக்காரு. ஸோ வேறு லெவல் ரெஸ்பான்ஸு. ஸோ இனி வரும் வாரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட பயங்கரமான ரெஸ்பான்ஸாக இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் கூடிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. வேறு லெவலில் தளபதியும் ஃபயர் ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.